பாஜக-அதிமுக கூட்டணி தமிழகத்தில் வெற்றியடைந்தால் தமிழகம் நாக்பூரின் தலைநகராக மாறிவிடும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்தார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை, பாஜக-அதிமுக கூட்டணி தமிழகத்தில் வெற்றியடைந்தால் தமிழகம் நாக்பூரின் தலைநகராக மாறிவிடும் எனவும் கூறினார். ராஜீவ்காந்தி பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் அறக்கட்டளை சார்பில் விருதுகள் வழங்க உள்ளோம். தமிழுக்கும் மண்ணுக்கும் பல்வேறு தொண்டாற்றியவர்களுக்கு நாடு போற்றக்கூடிய பல்வேறு தலைவர்களின் பெயர்களின் அடிப்படையில் விருதுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். விருதுகள் வழங்கப்படக்கூடிய நபர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்புடைய காசோலையும் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளதாகவும் கூறினார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கிருஷ்ணசாமி, கிராம கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
வருட வருடம் தலைவர் மேனாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கொண்டாடி வருகிறது. இந்த வருடம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி மேனாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவருடைய பிறந்த நாளில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை சார்பாக விருதுகள் வழங்கும் விழாவை இப்பொழுது அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளையின் சார்பில் நாட்டிற்கும் சமூகத்திற்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் பெரும் தொண்டாற்றிய, மண்ணுக்கும் சமூகத்திற்கும் நாட்டுக்கும் பெரும் தொண்டாற்றிய சாதனையாளர் பெருமக்களுக்கு நாடு போற்றும் மாபெரும் தலைவர்கள் பெயரால் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்க கௌரவிக்க முடிவு செய்திருக்கிறோம். ஒவ்வொரு விருதாளருக்கும் 1 லட்சம் ரூபாய் பண பாராட்டு சான்றிதழும் வழங்கப்படும்.